மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யாராவது ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லுவாங்க, மன பிரச்சனைகள் என்னைக்கு சரியாகும், மனசுல இருக்கக்கூடிய வலி என்னைக்கு சரியாகும் அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வலி எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா துரோகத்துல ஆரம்பிக்குது. அதே மாதிரி எதிர்பார்ப்பிலையுமே ஆரம்பிக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை முழுவதும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். இது உண்மைன்னு நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ நான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒரு ப்ரொமோஷன், ஒரு இடமாற்றம், இல்ல ஒரு பிஸ்னஸ் எதிர்பார்க்கலான்னு பாக்குறேன், இல்ல டெவலப் பண்ணலான்னு பாக்குறேன், ஒரு எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னு பாக்குறேன், அதுலயுமே ஒரு சக்சஸ் கிடைக்கல, இல்ல காதல்லையும் நான் தோத்துக்கிட்டே தான் இருக்கேன், எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். படிக்கிறவங்களும் அப்படிதான் ஃபீல் பண்ணுவாங்க, இல்ல தொழிலதிபரும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, இல்ல நடிகர்களுமே சரி, எல்லா இடத்துலயுமே நான் எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், ஆனா எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்றது? அப்போ ஏ நீங்க இப்போ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ எதிர்பார்ப்பு வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏறத்தாழ சொந்தமாயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ வந்து இந்த எதிர்பார்ப்பு நமக்கு எப்ப பூர்த்தியாகும்? நம்ம எதிர்பார்க்கும் பொழுது வரக்கூடிய வழி யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த அளவுக்கு ஒரு வழிதான் இது. இன்னைக்கு வந்து மிதுன ராசி அன்பர்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து பல இழிவான இடத்துல நிற்கக்கூடிய கட்டாயம் ஏற்படுது. இப்போ ஒரு பத்து படிச்சவங்க பக்கத்துல போய் நிக்கிறது எப்படி இருக்கும்? அதுவே பத்து பயங்கரவாதிகள் பக்கத்துல போய் நிக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு மிதுனத்தின் வழி பயந்து கொண்டிருக்கிறார்கள், எதிர்க்க முடியாம இருக்காங்க, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து உண்மை. இந்த வழி எத்தனை பேருக்கு இருக்கு? ஆனா என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாத்தையுமே ஆட்டி விற்கிறதும் மிதுனம் அப்படிதான் கெட்ட பேரும் வருது. நம்ம வந்து அந்த பக்கத்துக்கே போல, எப்பயாவது நம்ம மனசுல படுறத ஒண்ணு சொல்லிடுறோம், அது என்னைக்கே வந்து அத்தி பூத்த மாதிரி நடக்குது. ஆனா மாசம் முழுக்க எதிரியா நம்ம தான் மத்தவங்களுக்கு தெரியும். எல்லாத்துக்குமே இந்த மிதுனத்துல பிறந்த நம்ம தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க ஒரே வார்த்தையில. இந்த வழியெல்லாம் சுமந்து கொண்டிருக்கிற நமக்கு நமக்கு ஒரு நல்லது நடக்கணுமா வேண்டாமா? நம்மளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையணுமா வேண்டாமா? அதை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடைய எளிமையான ஒரு ஒரு வழி, ரொம்ப ஒரு ஈஸியான வழி. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், அதாவது வெள்ளிக்கிழமை உங்க வாழ்க்கையில விருட்சத்தை ஏற்படுத்தும், சொர்ணத்தை ஏற்படுத்தும். நீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஐந்து முக குத்து விளக்கு ஏத்தி வச்சு அபிராமி அந்தாதி நீங்க படிங்க மிதுன ராசி அன்பர்கள். முதல் விஷயம், அம்பாள் அவளது விழியால் உங்களுக்கு வழியை ஏற்படுத்துவாள். இது நம்பிக்கைக்குரிய விஷயம். நிறைய பேரு பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய கடன் இருக்கு அப்படின்னாலுமே அதை அடைக்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்ற அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போ ஆஹ் அவங்க இந்த மாதிரி வழிபாடு பண்ணும் பொழுது அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைச்சி அவங்க வாழ்க்கையில அவங்க இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க.
மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கிற விஷயத்துல வெற்றி அடையணும் அப்படின்னா கடவுள் உங்க பக்கத்துல இருக்காருன்னு நம்புங்க, அபிராமிய நம்புங்க, அந்த பராசக்தியின் கைவிரல் உங்க மேல படுதுன்னு நீங்க நம்புங்க. உண்மையிலேயே யோகக்காரரா நீங்க வந்துருவீங்க. அந்த கடன் சுமை வந்து அவளால குறைக்க முடியும். இல்ல உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னா அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே அபிராமி உங்களுக்கு பூர்த்தி செய்து கொடுப்பாங்க. நீங்க வந்து பூஜை பண்ணும் பொழுது ஐந்து முக விளக்கு ஏத்தி வச்சுட்டு அபிராமி அந்தாதி படிக்கும் பொழுது இது உங்களுக்கு ஒரு மிராக்கலாகவே இருக்கும். நீங்க எந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நூறு சதவீதமா உங்களுக்கு நடக்கும். நீங்க இந்த மாதிரி விளக்கேத்தி வழிபாடு பண்ணும்பொழுதே உங்களுக்கு ஒரு வழி கிடைக்குது அப்படின்னா அந்த வழியை உடனே நீங்க ஏத்துக்கோங்க. அம்பாள் தான் உங்களுக்கு அந்த வழியை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்பிக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை எதிர்பார்ப்புகளையும் தீர்க்கக்கூடிய ஒரே வழி இதுதான். இப்போ நம்ம நடந்த விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய வழி, அந்த எதிர்பார்ப்புகள் நடக்கணுமா வேண்டாமா? நடக்கும். இந்த பதிவை கேட்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கிறதுக்கு ரெண்டே வழிதான். ஒண்ணு, அபிராமி அந்ததி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஐந்து முக தீபம் ஏத்தி வச்சு அம்பாளை பாராயணம் செய்யுங்க, மலர் அலங்காரம் பண்ணுங்க, இல்ல பாயாசம், சர்க்கரை பொங்கல், அக்கறை வடிசல், உங்களுக்கெல்லாம் எது முடியுமோ அதை செஞ்சுட்டு நீங்க அவளை ஆனந்தப்படுத்துங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அம்பாள் தான் உங்களுக்கு சரி பண்ணி ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறாங்க. நூறு சதவீதம் நீங்க நம்புங்க. சும்மா இந்த பதிவை பார்த்துட்டு அப்படியே தள்ளி விட்டுறாதீங்க. நான் பேசுறது வந்து சும்மா கூட இருக்கட்டும், ஆனா வந்திருக்க வாக்கு அபிராமி வாக்கு அப்படின்னு நீங்க நம்புங்க. கடனா இருக்கட்டும், கஷ்டமா இருக்கட்டும், இல்ல முடியிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு முடிவு கிடைக்க போகுது, வழி கிடைக்க போகுது. சுபிக்ஷமா இருக்கக்கூடிய மஞ்சள் கலர், மஞ்சள் நிறம், சந்தன நிறம் அதிகமா யூஸ் பண்ணுங்க. பெண்களா இருந்தீங்க அப்படின்னா முகத்துல வந்து நிறைய மஞ்சள் பூசிக்கோங்க. ஆண்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு கர்ச்சீஃப் ஆச்சும் யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க இவங்க சொல்லுவாங்க, இவங்க இதை சொல்லுவாங்கலாம் நம்பவே நம்பாதீங்க. யார் எது சொன்னாலும் சொல்லிட்டு போட்டோம். நீங்க வந்து மஞ்சள் அதிகமா யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி அவசியம் இந்த மிதுனராசி அன்பர்கள் மஞ்சள் கிழங்குல ஒரு மாலை கட்டி அபிராமிக்கு நீங்க சாத்துங்க. நிச்சயமா அந்த அம்பாள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. மங்களகரமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுடைய வழிகள் உங்களை விட்டு நீங்க போகுது அப்படின்னே நம்ம சொல்லலாம். உங்களுக்கு வழி கிடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. உங்களுடைய வழி எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆனாதான் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அப்போ கண்டிப்பா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆக போகுது. இன்னொரு விஷயம், நீங்க எதிர்பார்க்கறது பூர்த்தி ஆகுதுதான், ஆனா உங்களை உதாசீனப்படுத்திடுறாங்க. அங்கதான் நீங்க உடைஞ்சு போறீங்க. இனிமே நீங்க உடைஞ்சு போக கூடாது. உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வளம் கிடைக்க போகுது. உங்களுடைய நம்பிக்கையை வந்து விட்டுறாதீங்க. நான் கண்டிப்பா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அபிராமி துணை செய்வாள் அப்படின்றதுல எந்த ஒரு ஒரு நீங்க வந்து நம்பிக்கை இல்லாம பண்ணக்கூடாது. நம்பிக்கையோட முழு மனசோட நீங்க அம்மனை நம்பி வழிபாடு பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு நூறு சதவீதம் நல்லது நடக்கும்.
நான் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன், ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்துதான் போனேன், ஒண்ணுமே நடக்கலையே, இப்ப நடக்கும்னு நீங்க சொன்னா நான் எப்படி நம்புவேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க என்ன நம்ப தேவையில்ல, முழு மனசோடு அம்பால நம்புங்க, அபிராமி அந்தாதி படிங்க, ஐந்து முக அகல் விளக்கு ஏத்துங்க. இத மாதிரி எல்லாம் நீங்க பண்ணும் பொழுது மாற்றம் வந்துரும். ஆனா நீங்க வந்து முழு மனசோட எந்த வித இது நடக்காது அப்படின்னு அப்படின்லாம் பண்ணக்கூடாது. முழு மனசோட நம்பி நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்னு நீங்க நம்பி பண்ணும் பொழுது நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியின் பாதையா மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு போவீங்க. இதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. உங்களை ரொம்ப வந்து கீழ்த்தரமா பேசியிருப்பாங்க. இல்ல இவனால இது முடியாது, இவன்லாம் எங்க இருந்து உருப்பிட போறான், இவன்லாம் எங்க இருந்து வளர போறான், இவன்லாம் சம்பாதிக்க மாட்டான், இவன்லாம் வீடு கட்ட மாட்டான் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் உங்களை கீழ்த்தரமா பேசியிருப்பாங்க. அவங்க முன்னாடி எல்லாமே நீங்க வளர்ந்து நல்லா சம்பாரிச்சு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைய வாழ்வீங்க. இதுக்கு உங்களுக்கு இந்த அபிராமி அந்தாதி ரொம்ப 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 முக்கியமா முக்கியமா நீங்க பயன்படுத்துங்க. நீங்க பயன்படுத்துறங்க. முன்னாடி சொன்ன மாதிரியே மஞ்சள் நிற துண்டோ இல்ல பெண்களாக இருந்தா மஞ்சள் மூஞ்சில முகத்துல பூசிக்கோங்க, இல்ல கால்ல அது மாதிரி நீங்க மஞ்சள் நிறம் அதிகமா நீங்க பயன்படுத்துங்க. மாற்றம் வர்றதை நீங்களே கண்கூடா பாப்பீங்க. இந்த நேரத்துல இந்த பதிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல நீங்க அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இப்போ நீங்க வந்து உங்களை ஒரு ஏதாச்சும் ஒரு பொருள் நீங்க போய் கேக்குறீங்க அப்படின்னும் பொழுது ஒரு எதிர்பார்ப்போட அவங்க நமக்கு செஞ்சிருவாங்க அப்படின்ற ஆசையோட தான் நீங்க போயிட்டு கேட்பீங்க. ஆனா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, உங்களை உதாசீனம் பண்ணிடுவாங்க. ஸோ இவன் தானே பொறுமையா வாங்கி கொடுத்துக்கலாம், இவன் தானே இவன் கேட்டா உடனே வாங்கி கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சிருப்பாங்க. இப்போ யாருக்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் வைக்காம நீங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த பொருள் கிடைக்க போகுது அப்படின்னா நம்புவீங்களா? ஆமாங்க. நீங்க இதை பரிகாரம் பண்ணிட்டு அம்பாள் வழிபாடு செய்யும் பொழுது நீங்க மனசுல நினைச்சாலே யார் மூலியமாவது உங்களுக்கு அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு அம்பாள் உங்களுக்கு வழி செய்வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.